லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். வெள்ளி மோதிரம் அணிவதால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். வெள்ளி மோதிரம் அணிவதால் அதிர்ஷ்டமும் அழகும் மன நிம்மதியும் ஏற்படும். மேலும் மனநிலை பாதிப்பை குணப்படுத்தும் என்றும் கூட சொல்லப்படுகிறது. ஆண்கள் வலது கை சுண்டு விரலிலும் பெண்கள் இடது கை சுண்டு விரலிலும் அணிவதன் மூலம் பல நல்ல பலன்களை பெறலாம். ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் வெள்ளி மோதிரம் வாங்கி சந்தனமும் பன்னீரும் கலந்த நீரில் கழுவி உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்த பின்பு அணிந்து கொள்ளவும். மோதிரத்தில் ஸ்ரீம் என்ற மந்திரம் பதித்து அணிந்து கொள்ள செல்வ நிலையில் உயர்வு கிடைக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படவும் தொழில், வியாபாரம், மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களும் வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் க்ளீம் என்ற மந்திரம் பதித்த மோதிரம் அணியலாம். இதனால் வாழ்வில் செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் பெருகும். வெள்ளி மோதிரம் அணிவதால் கபம் என்று சொல்லப்படும் நீர் பூதத்தினால் ஏற்படும் நோயின் தாக்கம் குறையும். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இது பயன்படுகிறது. மேலும் இது கோபத்தை குறைத்து வசீகர சக்தியை அதிகரிக்கும். இதை அணிவதால் மூட்டுவலி, மனநிலை பாதிப்பு, மனக்குழப்பம், தொடர் சளி தொந்தரவு உள்ளவர்களுக்கும் நோயின் தீவிரம் குறையும். வெள்ளி மோதிரம் அணிய விரும்பாதவர்கள் கழுத்தில் வெள்ளி செயின் அல்லது பிரேஸ்லெட்டாகவும் அணிந்து கொள்ள மேற்கண்ட பலன்கள் கிடைக்கும். நன்றி.